Hi friends and bros, இது உங்கள் Tamil Pasaga Machi. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த டிப்ஸுனால நான் எவ்வளோ பேர் குடும்பம் வந்து வீணாக போயிருக்கு. அவங்களோட சந்தோஷம், நிம்மதி, மானம், மரியாதை எல்லாம் போய் நடுரோட்டில் வாழ்க்கையிலேருந்து நடுரோட்டில் இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்க இறந்து போயிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எதுவும் இனிமேல் இது பண்ண வேணாம், ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஒரு நல்லதை செய்வோம் அப்படின்றதுக்காண்டி இந்த டிப்ஸு சொல்கிறேன். இந்த டிப்ஸ் எனக்கு என்னோடய ஃப்ரெண்டு டாக்டர் சொன்னது தான். ஸோ அதனால் இப்போ எல்லாத்துக்கும் சொல்கிறேன். சரிங்க, அப்படி சரிங்களா? என்ன அப்படின்னா, இந்த இது வந்து இந்த குடிப்பழக்கத்தினால எவ்வளவோ பேர் வாழ்க்கை வீணாக போயிருக்கு, நாசமாக போயிடுச்சு. ஸோ இனிமேல் நம்மளால் முடிஞ்ச வரை ஒரு 4 பேர்த்துக்காவது இதை ரீச் பண்ணுவோம் அப்படின்றக்காண்டி. பட்டு இது வந்து 100% ஷியூராக சொல்கிறேன், 100% ஷியூராக இந்த டிப்ஸு ஒர்க் அவுட் ஆகுது. ஏன் எப்படின்னு கேட்குறீங்களா? நான் ஒர்க் பண்ணுற இடத்துல ஒரு லேடி இருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் இந்த மாதிரி தான் ட்ரிங்க்ஸ் ஓயாமல் சாப்பிட்டுக்கிட்டு வேலைக்கும் போகிறதில்ல, ஒன்றும் பண்ணுறதில்லைன்னாங்க. அப்புறம் நான் இந்த மருந்து சொல்லி நான் வந்து ஒரு 10 டேஸில் கிளியர் ஆயிரும், இந்த மாதிரி ரெகுலராக கொடுங்க, ஒரு 10 டேஸ் கிளியர் ஆயிரும் அப்படின்னு. பட் அவங்க போய் இது இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி பண்ணியிருக்காங்க. பண்ணினதுக்கப்புறமா அவங்க ஹஸ்பண்ட் வந்து ட்ரிங்க்ஸு சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்டா என்ன ஆயிருக்கு அப்படின்னா, 1 வீக் அப்புறம் அந்த ட்ரிங்க்ஸு இவங்க ரெகுலராக மருந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. 1 வீக் வர ஒன்றும் தெரியலை. 1 வீக் அப்புறம் என்ன ஆயிருக்குன்னா, ட்ரிங்க்ஸ் இவங்க சாப்பிட போகும்போது வாமிட் வந்திருக்கு. ஓகேங்களா? அப்புறமா அதை கண்டுக்கிறாம அவங்களும் குடிச்சிருக்காங்க. இப்படியே ஒரு 20 டேஸ் ஆயிடுச்சு. 20 டேஸாக அவங்க தொடர்ந்து அந்த நான் சொன்ன மருந்தை கொடுத்துருக்காங்க. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தா 20 டேஸ்க்கு அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, தொடர்ந்து 3 நாள் வந்து வாயில் சரக்கை வாயில் வைக்கும்போதே அவங்களுக்கு என்ன ஆகியிருக்கு, அந்த ஸ்மெல்லும் பிடிக்காமல் வாமிட் வந்திருக்கு. அவங்க எத்தனை தடவை ட்ரை பண்ணி அத்தனை தடவை வாந்தி வந்து உடம்ப டயர்டாக்கிட்டுருக்கு. இந்த மாதிரி 3 நாளுமே அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. கஷ்டப்பட்டதோட அப்புறம் வீட்டில் படுத்து கிடந்திருக்காங்க. அப்புறம் பார்த்தா ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ற மைண்டே போயிடுச்சு அவருக்கு. இப்போ கிட்டத்தட்ட 4 மாதத்துக்கு மேலே ஆச்சு அவங்க ட்ரிங்க்ஸை தொட்டு. இப்போ வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டானா. ஸோ இந்த டிப்ஸு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? சொல்கிறேன் என்ன அப்படின்னா, ரொம்ப இல்லை, ரொம்ப சாதாரண விஷயம், நம்ம அன்றாட வாழ்க்கையில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு இதுதான் இந்த மருந்து. என்ன அப்படின்னா, ஏலக்காய் இருக்குது பாருங்கள், அந்த ஏலக்காய் விதையும் எலுமிச்சம்பழம் விதை இருக்குது பாருங்கள், அதுவும் ரெண்டையும் எடுத்து அரைச்சிருங்க. சரிங்களா? அரைச்சி நேர ட்ரிங்க்ஸ் நிறுத்தணும்னு ஆசைப்பட்றவங்க டேரெக்டாக அதை வந்து பால்லையோ இல்லை சாப்பாட்லேயோ கலந்து சாப்பிடுங்க, பிரச்சனை இல்லை. ட்ரிங்க்ஸை நிறுத்த மாட்டோம் அப்படின்ட்டு வீட்டில் நிறையா பேர் இது பண்ணுவாங்க, என்ன தான் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து தெரியாமல் சாப்பாட்டில் கலந்து கொடுங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு இந்த உடம்பு ரியாக்ஷன் வர்ற வர மேபி இவங்க சொன்னாங்க, நான் 10 டேஸ் கணக்கு எனக்கு சொன்னாங்க, சொன்னனால நான் இவங்ககிட்ட சொன்னேன். பட் ஆனால் இதை செக் பண்ணவங்க அவங்களுக்கு ரிசல்ட் வந்து 20 டேஸ் ஆச்சுன்னு சொன்னாங்க. ஸோ நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
ஏன்னா இது 100% ஷியூராக நடந்திருக்கு. இன்றைக்கி கிட்டத்தட்ட 4.5 மாதம் ஆச்சு அவங்க ட்ரிங்க்ஸை நிறுத்தி நீட்டாக இருக்காப்புலையா. அவங்களுக்கு ட்ரிங்க்ஸு ஸ்மெல்லே இப்போ செட் ஆகலைன்றாங்க. ஸோ இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு சொல்லுங்கள். அப்புறம் வீடியோஸை வியூ பண்ணி பார்க்குறீங்க, எல்லாருமே பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை லைக் பண்ணிங்க அப்படின்னா தான் எங்களே என்கரேஜ்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ எங்களுக்கு என்கரேஜ்மெண்ட் பண்ணும்போது எங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும், ஒரு புத்துணர்ச்சி மாதிரி இன்னும் நம்ம சரி நிறையா செய்யணும், நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு நிறையா பண்ணணுன்ற ஒரு ஆர்வம் வரும். ஸோ வீடியோஸை நல்லா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், என்ன ஒரு தகவல்னாலும் அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு சொல்கிறோம். பட் இப்போ நான் கொடுத்துருக்க டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதை எந்த ஒரு சைடு எஃபெக்ட் எதுவுமே வராது. ஸோ இது வந்து நம்ம அன்றாட உணவில் சேர்க்கக்கூடிய ஒரு பொருள். இதை மெயின்டெனன்ஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது இது உங்கள் Tamil Pasaga Machi. பாய் நண்பர்களே.